வெயில் அடிச்சாலும் இந்த பனி மட்டும் போக மாட்டேங்கு, குளிர் தான் எடுக்குதப்பா. வீட்டில் ஃபேன் எல்லாம் போட்டு ரெண்டு மாசம் ஆகுது, குளிர் எடுக்குது. அதுவும் பச்சை பிள்ளைக்கு சளி பிடிச்சிக்கிடுமோன்னு இன்னும் பயமாவே இருக்கு. வெளியே கொண்டு வராம வச்சிருக்கேன். மார்கழியும் தையும் முடிஞ்சாதான் கொஞ்சம் பனி கம்மியாகும். இந்த பையன் முழிக்கிறதுக்குள்ள சாப்பாடு வேலையை செஞ்சு முடிக்கணும். கருவேப்பிலை இல்லாம போச்சு. அந்த கருவேப்பிலை மரத்துல போய் ரெண்டு கருவேப்பிலையே உருவிட்டு வருவோம்.
நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. இனிமே ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட வேண்டியதுதான்.
கும்பகோணம் வெத்தல உன் பாசம் எனக்கு பத்தல, முட்டுறாத காத்துல நான் முட்டி பேண்டி சவுத்துல, நான் அழகா அழகில்லையா, என் மனசு உனக்கு பிடிக்கவில்லையா.
ஏலா பெரிய பொண்ணு, கண்ணுல குத்தி விடாதலா.
பிம்பிலிக்கு பிலாப்பி. எங்க காசு தாங்க.
காசா? காசு எதுக்கு உனக்கு இப்போ?
அது ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போகிறோம், அதுக்கு தான்.
என்ன செலிப்ரேட் பண்ண போறிய? ஏதோ குடிச்சு கூத்தடிக்க போறீங்களா?
ஐயோ அபச்சாரம் அபச்சாரம், வாயில அடிங்க. பொம்நாட்டி யாரும் குடிப்பாளா?
வேற எதுக்கு உனக்கு இப்ப காசுன்னு கேட்டேன்.
அது ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் எல்லாம் சேர்ந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம்.
என்னது பிரியாணி செய்ய போறியா? இப்பதானே வீட்டுல ரெண்டு சட்டி சுவார தின்னுட்டு எந்திரிச்ச, அதுக்குள்ள என்னது பிரியாணி? இல்ல அது வயிறா இல்ல வேற என்னதுமான்னு கேக்கேன்.
இங்க பாருங்க, நீங்க இப்ப காசு தருவியலா தர மாட்டீங்களா? நீங்க தரலன்னா சொல்லிருங்க, நான் அந்த வீட்டை விட்டே போயிருங்க.
அதை பண்ணு மொத. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும்.
ஓஹோ, உங்களுக்கு நான் அந்த அளவுக்கு ஆகிவிட்டேன் என்ன? என் அருமை நான் இல்லைன்னா தான் உங்களுக்கு புரியும் பாருங்க.
சரி சரி, ரொம்ப நடிக்காத. இப்போ உனக்கு என்ன வேணும், எதுக்கு காசு வேணும், என்னன்னு தெளிவா சொல்லு, நான் தாரேன்.
அதான் சொன்னோம்ல, நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட போறோன்னு. நீங்கள் காசு தரதா இருந்தால் தாங்கலாம், தரலன்னா தரலன்னு சொல்லிட்டு போங்க.
சரி தரல, போயிட்டு வா. நான் தூங்க போறேன், இடத்த காலி பண்ணு போ.
என்னது தரலியா? ஐயோ, பிரியாணி செய்யணும்னு சொல்லியாச்சு. அங்கே எல்லாரும் கறி வாங்குறதுக்கு காசு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? ஏங்க ஏங்க கறி எடுக்க காசு தாங்கங்க, நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம்.
யாரெல்லாம் பிரியாணி செய்ய போறிய?
நான், உமா, லட்சுமி அக்கா, அப்புறம் சரஸ் அக்கா, உள்ளார எல்லாரும் சேர்ந்து செஞ்சு சாப்பிடுவோம் அந்த பிள்ளைகளெல்லாம்.
அதான் அடிக்கடி பிரியாணி செஞ்சு சாப்பிட்றீங்களா? அதுக்கு பதிலாக எங்கேயாவது ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணி போயிட்டு வர வேண்டியதானே அவ்வளோ வரும்.
அட, இந்த ஐடியா கூட ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
இப்போ அப்படியே மதியம் எல்லாரும் சாப்பிட்ருப்பாவ. இனிமே நீங்க பிரியாணி செஞ்சு அதை எப்போ சாப்பிடியது? ராத்திரிக்கு தானே சாப்பிடணும். அதுக்கு நீங்க டின்னருக்கு எங்கேயாவது ரெஸ்டாரண்ட் போற மாதிரி பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. எல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ஆமாம் பத்தியெல்லாம் அது கூட நல்ல ஐடியா தான். ஏங்க நீங்கள் சொன்ன ஐடியா நல்லா தாங்க இருக்குது. ஆனால் காலையிலேயே நாங்கள் எல்லாம் பிளான் பண்ணது கன்னியாகுமரிக்கு போகலாம், கண்ணாடி பாலம் பார்க்கலான்னு, அது சொதப்பி போச்சு. இப்போ போய் நான் மறுபடி பிரியாணி செய்ய வேண்டாம், டின்னருக்கு நம்ம வெளியே போகலான்னு சொன்னால் டென்ஷன் ஆயிர போகிறவங்க.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதான் கார் இருக்குல்ல, எடுத்துட்டு போ, அவ்வளோரையும் கூப்பிட்டு போயிட்டு அதில் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க போங்க.
ஒருவேளை அவிய ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு வரலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது?
அப்படின்னா ரெண்டு மூணு கோழியை வாங்கி தந்தூரி செஞ்சு நீங்களே தின்னுட்டு கடங்க.
ஆமாம் பத்தியில இது கூட நல்ல ஐடியா தான். எங்க நீங்களும் வாங்கலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து சுட்டு தும்போம்.
அட பெரிய பொண்ணு, நீ போ, நானும் அங்கே வரல.
நீங்க அங்க பொம்பளையாளி எல்லாம் ஒன்றா கிடப்பிய, அங்க நான் வந்து இருந்தா நல்லாவா இருக்கும். நீங்க போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்க போறேன்.
ஏங்க நீங்களும் வாங்குங்க, நீங்கள் வந்து நல்லா ஜாலியாக இருக்கும்.
சரி வாரேன், நீ முதல் இந்த பிளான் எல்லாம் ஓகேவா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வா, அதுக்கப்புறமா பார்த்துக்கிடலாம்.
சரி அப்போ நான் முத போய் கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் அடிக்கேன், வந்துருங்க என்ன. வரும்போது காசை கொண்டு வந்துருங்க அம்மா, கோழி கிளிலாம் வாங்கணும்னா காசு வேணும்.
நானே அவ்வளோத்துக்கும் ஸ்பான்சர் பண்றேன், நீ போ, போய் முத கேளு சரியான்னு.
ஐ சூப்பர் என் புருஷன்.
நீ சொல்லியதுக்கெல்லாம் ஆமான்னு மண்டையாட்டியே ஒரு இளிச்சவாய் புருஷன் கிடைச்சா உனக்கு இப்படிதான் தெரியும். சரி போ போ போயிட்டு வா.
ரொம்ப குறும்புங்க உங்களுக்கு. சரி நான் வாரேன்.
இவ மேல கோவம் வரதான் செய்யுது, ஆனா இவ பண்ணியதெல்லாம் பார்க்கும்போது திட்ட மனசும் வர மாட்டேங்கு. என்னத்தை செய்ய மனசும் கேட்க மாட்டேங்கு. சரி நியூ இயர் அதுவுமா என்ஜாய் பண்ணிட்டு போட்டோம்.
எம்மா சாப்பிடுறியா? கொஞ்சம் சோறு போட்டுட்டு வரட்டுமா அம்மா? இல்லம்மா வேண்டாம், எனக்கு பசிக்கல. ஐயே கொஞ்சம் சாப்பிடு பிள்ளை, காலையில ரெண்டு இட்லி என்னமா தான் சாப்பிட்டா, அதுக்கப்புறம் வேண்டான்ட்டா ஒன்றும். நீ பசிக்குன்னு சொல்லுவியேன்னு தான் கடகடன்னு அரிசி போட்டு சோத்த பொங்குனேன். சாப்பிடுமா கொஞ்சம்? இல்லம்மா எனக்கு வேண்டாம், பசிக்கல. நான் வேணும்னா நானே கேட்டு வாங்கி சாப்பிட்றேன். சரி நான் அப்ப நாங்கள் வெளியே இருக்கேன். இந்த உமா சரசு எல்லாரும் அங்கே தான் வெளியே கிடக்காளுவே, என்னமோ பிரியாணி கிண்ட போறாள்வலாம். சரி என்னமோ செய்ய செஞ்சால்வேனா கொஞ்சோண்டு எடுத்துட்டு வரேன். நீ அதுக்கு முன்னாடி இதே சாப்பாடு வீட்டில் இருக்காது சாப்பிடு என்ன, ஏதாவது வேணும்னா கூப்பிடு. ஆ சரிம்மா. இந்த சோனிலாம் எங்கம்மா ஆளே காணோம்? அவ்வளோ நாங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் கிடக்காளுவே, ஊஞ்சல் ஆடிட்டு கிடக்காளுவே. நீ வேணும்னா கொஞ்ச நேரம் அங்கே போய் அவ்வளோ கிட்ட இரு, இல்லைன்னா படுத்து கொஞ்ச நேரம் தூங்கு, போனே நோண்டிக்கிட்டு இருக்காத. ஆ இவ்வளோ நேரம் படுத்துதாம்மா இருந்தேன். இப்போதான் அப்படியே படுத்திருந்தாலும் ஒரு மாதிரி இடுப்பு வலிச்சிட்டு இருந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் அப்படியே எந்திரிச்சு ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கேன். சரி சரி கொஞ்சம் படுத்து தூங்கு. வயிறு கீறு வலிச்சிச்சுன்னா கொஞ்சம் வெந்தய தள்ளி வாயில போட்டு தண்ணியை ஊற்றணும் கொஞ்சம். ஆ சரிம்மா, அப்போ நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ஆ
என்ன சந்தியா நியூ இயர் அன்னைக்கு எங்கேயோ வெளியே போறோம்னு சொன்னா போற இடம்னு கன்ஃபார்ம் பண்ணல. கன்ஃபார்ம் பண்ணதும் பார்த்து சொல்றேன் வந்துருன்னா ஒரு இடமும் சொல்ல காணோம், மெசேஜும் பண்ண காணோம். ஒருவேளை நம்மள மறந்துட்டாலோ? நைட்டு பன்னெண்டு மணிக்கு நியூ இயர் விஷலாம் பண்ணால அதுக்குள்ளேயே காலையில மறந்துட்டா? ஒருவேளை டூர் சுத்த போற ஆசையில நம்மளை விட்டுட்டா போல இருக்க. சரி நம்மளே ஒரு ஃபோனை பண்ணி பார்ப்போம், என்ன பண்றாவ எங்க இருக்காவ என்ன ஏதுன்னு கேட்போம்.
அட என்ன சரண் ஃபோன் பண்ணுறான்? ஐயோ நேற்று சொன்னோம்ல என்ன வெளியே போவோம், போகிறதா இருந்தால் உனக்கு சொல்கிறேன் வந்துருன்னு சொன்னோமே, அதனால தான் கேட்க ஃபோன் அடிக்காம போல இருக்க. இப்போ இவங்கிட்ட நான் என்ன சொல்கிறது? சரி அட்டன் பண்ணி ஏதாவது சொல்லி சமாளிப்போம்.
என்ன ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறா, என்னாச்சு? ஒருவேளை ஃபோன் ஏதோ சைலண்ட்ல போட்டிருப்பாளோ?
ஆ சரண் சொல்லு சரண். Happy new year.
ஆ happy new year. அதான் நேற்று ராத்திரியே சொல்லிட்டியே. ஆமா அன்னைக்கு எங்கேயோ வெளியே போறேன்னு சொன்னா அதுக்கப்புறம் ஒரு பதிலும் இல்ல, என்னாச்சு வெளியே போலையா?
ஆ ஆமாம் சரண், பிளான் கேன்சல் ஆயிருச்சு, அதான் போல. உனக்கு தான் மெசேஜ் பண்ணி சொல்லணும்னு இருந்தேன், மறந்துட்டேன் பத்துக்க, சாரி.
ஆ சரி சரி. அப்ப எல்லாம் வீட்டில் தான் இருக்கீங்களோ?
ஆமாம், எனக்கு வேற உடம்பு சரியில்லையே, அதனால எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருக்கோம்.
என்னது உடம்பு சரியில்லையா? என்னாச்சு உனக்கு?
ஐயோ தெரியாமல் உளறிட்டோமே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க வேணே? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தலைவலி தான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? சரி அப்ப ரெஸ்ட் எடு, நான் வைக்க.
இல்லை இல்லை பரவாயில்ல பேசு, நீ பேசிட்டே இருந்தாலும் எனக்கு தலைவலி சரியாயிடும்.
அப்படியா? சரி ரீசார்ஜ் பண்ணலாமா?
ஐயோ வீடியோ காலா? ஐயோ வேண்டாம், நான் பைத்தியக்காரி மாதிரி இருக்கேன்.
இல்ல நீ எதுவுமா உன்னையும் ஒரு கையாவது பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அதான் கேட்டேன்.
ஆஹா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ இப்படியே பேசு. வீடியோ கால் மட்டும் பண்ணே மாட்டேன்.
ஏ ப்ளீஸ்பா, ஒரே ஒரு டைம் உன் ஃபேஸை மட்டும் பார்த்துட்டு வச்சிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, சும்மா இருபத்துக்கு அடி வாங்கிடுவேன்.
ஏய் ஏய் சந்தியா,
சரி நான் ஃபோனை வைக்கேன், நீ யாருக்காவது வீடியோ கால் பண்ணி பேசு. ஆள் மூஞ்சி பாரு, வீடியோ கால் பண்ணலன்னா சரின்னு விடணும். அது என்ன ஒரே ஒரு கால் ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சியது. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா, வேற யார்ட்டையாவது போய் வீடியோ கால் பண்ணி பேசட்டும்.
லூசு, வீடியோ கால் பண்ணணும்னு தான் பயந்து வச்சிருச்சு பாரு. நான் என்ன அவளை கடிச்சா திங்க போறேன், மூஞ்ச மட்டும் பார்த்துட்டு வைக்கேன்னா கேட்க மாட்டேங்கால. இது சரிப்பட்டு வராது, நம்ம நேரா வீட்டுக்கே போயிட வேண்டியதுதான். போய் பார்த்துட்டு வருவோம். போகும்போது அத்தைக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும். பேசட்டிக்கு அத்தைக்கு பொங்கலுக்கு சேலை எடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு சேலை எடுத்து கொண்டு கொடுத்துட்டு வந்துருவோமா? நம்ம கொடுத்தா வாங்குவாங்களான்னு முதல் தெரியலையே. வாங்கலன்னா நம்ம வீட்டுல அம்மாட்ட கொண்டு கொடுத்து சமாளிச்சிருவோம், அம்மா உனக்காக தான் வாங்கினேன்னு. அப்ப நமக்கு எது காசுன்னு சொல்லி கேட்டா என்ன செய்ய? பாக்கெட் மணில இருந்து சேர்த்ததுன்னு சொல்லி சமாளிச்சிடலாமா? சரி வேண்டாம், சாரிலாம் எதுவும் எடுக்க வேண்டாம், சும்மா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தலையை காட்டிட்டு அப்படியே பார்த்துட்டு வருவோம். வேற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுத்தா வேற மாட்டிக்கிடுவோம். எங்கம்மா என் மேல ஏற்கனவே காண்டில இருக்கா, எப்போ கையில சிக்குவேன்னு மாட்டினேன் செத்தேன்.
அதான் நம்ம நாலு பேர் இருக்கோம்ல, நம்ம நாலு பேரும் சேர்ந்து விளையாடுவோம். இந்த பெரிய பொண்ணுலாம் வருவா வருவான்னு அவளுக்கெல்லாம் காத்து கிடந்து நம்ம ஏமாற முடியாது. கடைசியில வந்து சொல்லுவா பிரியாணி பிளான் கேன்சல் அப்படிம்பா. நான் அதனால அவளெல்லாம் இனிமே நம்புற மாதிரி இல்லை. ஏன் மோகன்டையும் நான் போய் கேட்டேன், லட்சுமி இப்படி போன் பண்ணாலையா பெரிய பொண்ணு ஏதோ வந்து கேட்டாளான்னு. அதுக்கு தான் அவன் வந்து கேட்டு போனாவே அத்தை, நான் இப்படி சொன்னேன்னா. ஆனா அங்க போறதும் கஷ்டம் தாம்மா, இன்னைக்கு கூட்டமா இருக்கும், நல்லா கூட்டமா, நீங்க இன்னொரு நாள் போறது நல்லதுன்னு என்கிட்டயும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தான். இங்க பாருங்க பத்திராளியக்கா, நீங்க பெரிய பொண்ணுக்கு என்னதான் சப்போர்ட் பண்ணாலும் நான் நம்ப மாட்டேன் அவளை. ஏடா நான் எதுக்குலாம் அவளுக்கு சப்போர்ட் பண்ண போறேன்? ஏன் மோகன் சொன்னதை நான் சொல்லியே. இன்னைக்கு எல்லா பிளானும் சொதப்புனதுக்கு காரணமே இந்த பெரிய பொண்ணு தான். ஆமா, உன்னை மாதிரியே உன் கூட ஊரு சுத்திக்கிட்டு இருந்தா அவ நல்லவா, வீட்டுல மாமனார் மாமியார் புருஷன் பிள்ளைகள்னு அவ்வளோத்தையும் பார்த்துக்கிட்டா அவ வாங்காதவா தானே. அவ இப்படி கதை பேச வரலன்னா எனக்கு சந்தோஷம்தான். இல்லாட்டின்னு அந்த மாமிய மாமியார் என்கிட்ட வந்து புலம்பி என் உயிரை எடுக்கும். உங்க நாத்தனார் தான் பிளான் போடியா, அப்புறம் பிளான் போடாமலாவது இருக்கணும்ல. பிளான் போட்டுட்டு அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ற நேரத்துல காணாம போனான்னா அவர் எங்களுக்கு கோவம் வராதா?
எக்க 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 என்ன ஒருத்தரும் பிரியாணி செய்யலையா?
நீங்களாம் செஞ்சுக்கிட்டு இருப்பிய, நம்ம இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கிடலாம்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். நீங்கள் என்ன எல்லாரும் தாய் விளையாடுறதுக்கு உட்காந்துட்டே போல இருக்கு.
ஆமா, நீ பிளானை போட்டுட்டு போட்டுட்டு ஓடிரு. வேற நாங்க என்னத்த செய்யணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் நாங்க ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஏடா பெரிய பொண்ணு, உங்க மாமியார்ட்ட என்ன சொல்லிட்டு வந்தா?
இல்லை மைனி, எங்கள் மாமியார்கிட்ட நான் எதுவும் சொல்லலை, நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட தான் சொல்லிட்டு வந்தேன்.
அவரு போனாராக்கும்.
ஆமாம், அவ்வளோ சேர்ந்து பிரியாணி கிண்டி திங்க போகிறேன்னே. அதனால் பிரியாணி என்னத்துக்கு கிண்டுறிய, வேணா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நைட்டு சாப்பாடை சாப்பிட்டு வாங்கன்னாரு. அதுக்கப்புறமா அதுவும் நீங்களாம் ஒத்துக்கிடுவீங்களா என்ன தெரிலன்னா, அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கோழியை வாங்கி அவ்வளோ சுட்டு தந்தூரி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கன்னாரு.
அட இது நல்ல ஐடியாவா இருக்கே. நம்ம தான் திருட்டு கோழி அப்பப்ப திருடி திருடி தந்தூரி செஞ்சு சாப்பிடுவோமே. அதெல்லாம் நமக்கு கை வந்த கலையாச்சே. அட என்ன எல்லாரும் அட்ட டைம்ல என்னைய பாக்கியே, நான் எதுவும் தப்பா சொல்லலையே. அப்பப்ப கோழியை திருடி களவாண்டு நீங்கள் வந்து அந்த வேலையை பார்க்காத ரெண்டுறான். ஐயோ லட்சு, நாங்க பிங்கி கிழவி, அப்புறம் நம்ம முட்டைப்பாட்டி கிழவியை தான் ஆட்டையை போடுவோம். வேற யாரும் வீட்டுக்கும் போக மாட்டோம். ஏன்னா அவிய ரெண்டு பேர் வீட்டு கோழி தான் நல்லா கொள்ளு கொள்ளுன்னு குந்தாணி கணக்கா இருக்கும். லெக் பீஸ்லாம் செம்ம டேஸ்டா இருக்கும் தெரியுமா? எல்லா லட்சுமி, இனிமே ஊருக்குள்ள எவ கோழி ஆடு ஏது காணாம போனாலும் இவ்வளோ மரத்துல கட்டி வச்சு தோலை உரிக்க சொல்லு, உண்மையெல்லாம் வெளியே வந்துடும். ஐயோ மொத்த பலி எங்க மேல தூக்கி போட்டுறாதீங்க. நாங்க ஏதோ பிங்கி கிழவி மேல இருக்க கோவத்துல ஆட்டையை போடுவோம் அப்பப்போ, அவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணும் இல்ல. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவ சூனிய வைக்க போற, அவங்க ரெண்டு பேரும் வாய்க்கும் பாத்துக்கிடுங்க. ஐயோ ஆமா, அது வேற சரியான சூனியக்கார கிழவியாச்சே. ஏக்கோ மாட்டிக்கிட்டி விட்டுறாதீங்கக்கோ என்னைக்கும். நல்ல வேலை நான் எந்த கோழியும் வளர்க்கல, இல்லாட்டினா என் கோழியும் இப்படிதான் தூக்கிட்டு போய் சுட்டு தின்றுப்பாளுவே. ஏலா என் வீட்டுக்காரர் ரெண்டு மூணு கோழி குஞ்சு வாங்கி விட்டுருக்காரு, அதை என்னைக்கும் சுட்டு தின்னுபிடாதீங்களா? என் வீட்டு பக்கம் காலே வச்சிடக்கூடாது அம்மா சொல்லிட்டேன், இல்லைன்னா காலை முறிச்சு தரிச்சு போடுவேன். அடாடாடாடா, ஆள் ஆளுக்கு என்னையே சொல்லுவியே. அந்த ஒரு வளர்ந்த மாடு இருக்கு, அவளை யாராவது சொல்றீங்களா? ஏலா எல்லாம் உனக்கும் தான்.
ஏக்கோ நான் ஒன்றுமே பண்ண மாட்டேக்கோ, எல்லாத்துக்கும் காரணம் வந்து உமா தான்.
பாத்தீங்களா, அவ்வளோ இருக்க இழுச்சவாய் நானா தான் தெரியுறேன், என்னையவே மாட்டி விடுங்க. ஏன்னா இழுச்சவாயின்னு அப்புறம் தான் ஞாபகம் வருது. எவ்வளவு இழுச்சவாயை போய் பாத்தீங்களா? அவ்வளோ ஆளே காணும் இப்பெல்லாம். ஆமா, அவ பிள்ளைய போய் பார்த்துட்டு தான் வந்தேன். அவ பிள்ளைக்கு சளி பிடிச்சுக்கிடுமோன்னு வெளியே பணியில கூட்டு வரதில்ல, அதான் வீட்டுக்குள்ளேயே கிடக்கேன்னா. அப்படியா? நானும் அவ வீட்டு பக்கமே போல, என்னன்னா ஏதுன்னு கேட்கவும் இல்லையே நினைச்சேன்.
சரி இப்போ என்னடா பிளானு?
பெரிய பொண்ணு, இன்னைக்கு ஒரு பிளானும் கிடையாது. எந்த பிளானு போட்டாலும் இன்னைக்கு சொதப்புது, ஒன்றும் வழங்காது. இதுல உட்கார்ந்து தாயத்தையாவது விளையாடலாம். ஆமாலா பெரிய பொண்ணு, இன்னைக்கு ஒன்றும் வேண்டாம், இன்னொரு நாள் பாப்பா. என்ன?
ஆ சரி லட்சு, அப்போ நான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடட்டுமா? நான் வேற அவரையும் கூப்பிட்டேன்.
எதுக்கு தாய விளையாடுறதுக்கா?
இல்லைலா, சிக்கன் சுட்டு திங்கிறதுக்கு தந்தூரி செய்ய. அவரு நல்லா இதெல்லாம் செய்வார், நல்லா கிரில்லு கம்பி வச்சு நல்லா கருவாமல் சுடுவார். சரி அதான் அவரை கூப்பிடலான்னு பார்த்தேன். சரி அதான் நீங்களாம் வேண்டாம் கீழே. சரி அப்போ நீங்கள் வராதிங்க, படுத்து தூங்குங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
வீட்டுக்கு போவாத, போன பண்ணி சொல்லு. வீட்டுக்கு போனா உங்க மாமியார் பிடிச்சு வச்சுக்கிட்ட போது மறுபடியும்.
ஆமாம் ஆமாம், போட பண்ணி தான் சொல்லணும். வீட்டுக்கு போனால் அவ்வளோதான், வேற நான் வெளியே வர முடியாது.
உங்க வீடு ஜெயில விட மோசமா இருக்கம்மா. முத உங்க மாமியார ஊருக்கு அனுப்புற வழியை பாரு.
ஆமாம், இனிமேல் அப்படி தான் பண்ணணும் போல இருக்குது.
ஆமா, அதை அனுப்பிட்டேன்னா இவ நல்லா செஞ்சு சோறு செஞ்சு தின்னு கிழிச்சிருவா. அதெல்லாம் சூப்பரா செய்வாக்கு. அவிய மாமியாரை பார்த்தாதான் ஏனதானு செய்யால நம்ம தெரியல.
அது நொய்யி நொய்யின்னு காதுக்குள்ளே இருந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்குமாக்க. நம்ம நினைக்கிறது ஒன்று, அது செ- சொல்லியது ஒன்றுன்னு இதை போட அதை போடுங்கம்மா, கடைசியில் சமையல் சொதப்பிடும், கடைசியில் திட்டு வாங்கிட்டு கிடப்பேன். அதான் காரணம்.
பாத்தியலா அவ என்ன சொல்லியான்னு அதான் நடக்கு. சரி சரி, என்னம்மா பண்ணிட்டு போறாவ, வாங்க விளாடுவோம். நாலு பேர் தானே வந்து ஆட்டத்துக்கு தேவை, நம்ம அஞ்சு பேர் இருக்கோமே, யாராவது ஒருத்தர் விளையாட்ட விட்டு போனோமப்பா. யாரு போறா? நீங்கள் விளாடுங்கம்மா, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு வீட்டுல வேலை கிடக்கு. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறம் சாயங்காலம் மறுபடியும் பாலை கறக்கணும்ல. எம்மா பண்ண வியாபாரி ரொம்ப மினுக்காதீங்க, இருங்க. இல்லை எனக்கு வேலை கிடக்கல, தூர போ. சரி லட்சுமி சரசு, நான் வாரேன். எக்கா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க. ஆமா, இன்னும் தான் நேரம் கிடக்கல பாலை கறக்க, இருக்கலாம்ல. இல்ல முதுவெல்லாம் வலிக்குது, கொஞ்ச நேரம் படுத்து எந்திக்கணும், அதான் வீட்டுக்கு போறேங்க. இதுலயே நல்லா நல்லா தான் இருக்கு, படுக்கணும் போல ஆசையா தான் இருக்கு, இருந்தாலும் நான் வீட்டுக்கு போறேன். சரிக்கா, அப்ப போயிட்டு வாங்க. இனிமே இந்த குள்ள கத்திரிக்காவே எதுக்கும் கூப்பிடாதீங்கக்கா, ரொம்ப பண்ணுது.
ஏலா எங்கள் மைனியவ குறையா சொல்கிறா, இரு அதுக்கிட்ட போட்டு கொடுக்க.
மினுக்காதீங்களா ரெண்டு பேரும்.